Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சின்ன வெங்காய சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். சாம்பாரில் நிறைய வகை இருக்குது. நிறைய காய்கறி போட்டு வைக்கலாம், காய்கறி போடாமல் வைக்கலாம், மிளகாய் கிள்ளி சாம்பார் இப்படி நிறைய இருக்குதுங்க. இதில் சின்ன வெங்காய சாம்பார்ன்றது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யார் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எல்லாருக்குமே பிடித்தமான சாம்பார் இது. இப்போ சின்ன வெங்காயம் சீசன் வேறு இல்லையா, விலையும் கம்மியாக இருக்குது. வாங்க நம்ம இந்த சாம்பாரை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சாம்பாருக்கு தேவையான பருப்பு பார்த்துடலாம். நூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அது கூடவே இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டு பருப்பு கலந்து செய்யும்போது சாம்பார் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பருப்பை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ இது கூட பூண்டு பல் ஒரு நாலு சேர்த்துருக்கேன். பொடி பூண்டு பல்லாக இருந்தால் பத்து பல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. எந்த சாம்பார் வச்சாலும் பருப்பு வேக வைக்கும்போது ஒரு பிஞ்சு வெந்தயம் சேர்த்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறலாம். பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அதில் முக்கால்வாசி அளவு நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் வச்சு இதை வேக வச்சு எடுத்துடலாம். உங்கள் குக்கரை பொறுத்து நீங்கள் விசில் வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட சின்ன வெங்காயத்தை வந்து நறுக்க வேணாம், முழுசாகவே சேர்த்துக்கோங்க. நான் வந்து நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்க பருப்புக்கு இது கரெக்டாக இருக்கும். நீங்கள் பருப்பு அதிகமாக எடுத்திங்கன்னா வெங்காயத்தை அதிகமாக்கிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு மூணு பச்சை மிளகா, மீதம் வச்சுருக்கிற தக்காளி இதையும் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். வெங்காயத்தை நறுக்க வேணாம், முழுசாகவே சேர்த்துக்கோங்க. இப்போது காரத்துக்கு பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் இந்த மசாலாவை வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த மசாலா வெங்காயம்லாம் கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு வேகணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போது மசாலா நல்லா கொதித்து பச்சை வாடை போயிடுச்சு. நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு கொஞ்சமாக புளி சேர்த்தோம்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக ஒரு சொலை அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிட்டு வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலையும் இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மறுபடியும் இந்த புளியோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். இப்போது நம்ம குக்கரில் வச்ச பருப்புமே நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இது லைட்டாக கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப கொல கொலன்னு அரைச்ச மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த சாம்பாருக்கு நல்லா டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், எனக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ லைட்டாக கரண்டியை போட்டு மசிச்சுட்டு நம்ம வேக வச்சுருக்கிற மசாலா கூட இதை சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், புளியும் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அந்த பருப்பை இது கூட சேர்த்துடலாம்.
பருப்பை சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைன்னு பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு வந்து திக்காக வச்சாலும் நல்லாயிருக்கும், தண்ணியாக வச்சாலுமே டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைன்னு பார்த்துக்கோங்க. இப்போ நான் கலந்துட்டு குழம்புக்கு வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற உப்பு பத்தாது. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு நம்ம சேர்க்கணும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு, உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட சாம்பார் தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. பெருங்காயத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போது சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. எனக்கு இந்த திக்னஸ் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் உப்பு, காரம், புளி எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. பெருங்காயமும் செக் பண்ணிக்கோங்க. இந்த சாம்பாரில் கொஞ்சம் பெருங்காய வாசனை தூக்கலாக இருந்தால் இன்னுமே சூப்பராக இருக்குங்க. இப்போ லாஸ்ட்டாக நிறைய கொத்தமல்லி தலையை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ மெயினான விஷயம் பார்த்திங்கன்னா தாளிப்பு தாங்க. வாங்க எப்படின்னு பார்த்துடலாம். இந்த சாம்பார் வந்து நெய்யில் தாளித்தா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நெய் சாப்பிட்றவங்க தாராளமாக கட்டாயமாக நெய்யிலே தாளிச்சுக்கோங்க. அப்படி விருப்பம் இல்லாதவங்க மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு மிளகா வத்தல் கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெடியாக வச்சுருக்கிற சாம்பாரில் அப்படியே சேர்த்துட்டு கப்புன்னு மூடி வச்சுருங்க. அப்படியே இந்த நெய் வாசனை குழம்புல பூரா பரவி அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வெங்காய சாம்பாருக்கு நெய் தாளிப்பு கொடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே இதை மூடி வச்சிடலாம். நம்ம சேனலில் இதே மாதிரி நிறைய சாம்பார் ரெசிபி இருக்குங்க. முருங்கைக்காய் சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், முள்ளங்கி சாம்பார், வெண்டைக்காய் சாம்பார்னு மிளகாய் கிள்ளி சாம்பார் அப்படி எக்கச்சக்கமான சாம்பார் ரெசிபி கொடுத்துருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் சாம்பார் ரெசிபிஸ்னே இருக்கும். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த சாம்பாருக்கு பெருசாக சைடிஷ் எதுவும் தேவைப்படாதுங்க. சிம்பிளாக வெறும் எலுமிச்சங்காய் ஊறுகாய் வச்சு கூட சாப்பிட்லாம். அப்பளம் வச்சுக்கிறலாம், உருளைக்கிழங்கு வறுவல், இப்படி ஏதாவது ஒன்று இருந்தாலே போதுங்க, ரொம்ப சூப்பராக சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கு தான் வறுவல் செஞ்சுருக்கேன். இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, பொங்கலுக்கு சாப்பிட்றது கூட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. நெய் மணக்க மணக்க சின்ன வெங்காய சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரியே இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.